இரண்டாம் பரிசினை தட்டி சென்ற தெடாவூர் அணிக்கு நீலவந்தன் பிரதர்ஸ் சார்பாக சுழற் கோப்பையை அளிக்கின்றார். சாட்டேஜ். ஏழாம் ஆண்டு தொடர் கபடி போட்டியின் முதல் பரிசினை தட்டி சென்ற 7 இதயங்கள் அணிக்கு எங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தம்பி பாச்சலி தோற தம்பி போப்பா கீழே போப்பா, அவங்களுக்கு முதல் பரிசு கொடுப்பா. அம்பேத்கர் 7 இதயம் முதல் பரிசை தட்டி சென்ற நாயகப்பட்டி அம்பேத்கர் 7 இதயம் அணிகளுக்கு முதல் பரிசுக்கான சுழற் கோப்பையை Kavi catering, Annamalaiyar labour works மற்றும் நீலவந்தன் கபடி குழு அவர்கள் முதல் பரிசுக்கான சுழற் கோப்பையை அளிக்கின்றனர். ஏழாம் ஆண்டு நீலவந்தன் நடத்தும் ஏழாம் ஆண்டு தொடர் கபடிக்கான நான்காம் பரிசினை தட்டி சென்ற நமது நீலவந்தன் பிரதர்ஸ் நண்பர்கள் அவர்களை வருக வருக என்று அன்புடன் ஆடுகளத்திற்கு வரவேற்கின்றோம். 3 நாட்களாக தூங்காமல் உறங்காமல் வருகின்ற அனைத்து இன்னல்களையும் சந்தித்துக் கொண்டு தங்களை போட்டிக்கு தயார்படுத்திக் கொண்டு தங்களுக்கான முடிந்தவரை தங்களின் முயற்சிகளை வெளிப்படுத்திய நீலவந்தன் பிரதர்ஸ் விளையாட்டு வீரர்களை அன்புடன் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
போட்டோ எடுக்க முடியாது, போட்டோ எடுக்க முடியாதுண்ணே.
தம்பி மன்றத்தை மன்றமே என்கரேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க தம்பி, கைத்தட்டுங்க தம்பி,
போட்டோ எடுக்க முடியாது, வீடியோ தான் எடுக்க முடியும்.
லைவ் காட்டுங்க
அண்ணா இங்கே இருக்காங்கண்ணே.
தம்பி. தினேஷ் ஆடுகள சீரமைப்பாளர் தம்பி தினேஷ், 1 நம்பர் தினேஷ் வாங்கப்பா, இங்க மெடல் போடுறேன் வாங்கப்பா. சாட்டு ராமராஜ் வாப்பா, அந்த மெடல் போடுறேன்னா. நீலவந்தன் கபடி குழுவின் ஆட்ட நாயகன் சிறுத்தை என்று அழைக்கப்படும் முகிலன் அவர்களுக்கு 2 அடி சுழற் கோப்பையினை பரிசளிக்கப்படுகிறது. ஏந்திரிச்சு பாருங்கப்பா தம்பி, பிஜிஎம் போடுங்கப்பா.
நடத்தும் அத்தனை கபடி போட்டிகளுக்கும் தனது